இந்த மிக்சி ஜார் சின்னதாக இருக்கிறதுனால நான் தனித்தனியாக அரைக்கிறேங்க. பெருசாக இருந்தால் நான் அந்த பருப்போடவே சேர்த்துட்டு இருப்பேன். பருப்பு பாதி அரைச்ச பிறகு இதை சேர்த்து அரைச்சிருப்பேன். இப்போ இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜார் சின்னதாக இருக்கிறதுனால நான் இப்போ தனித்தனியாக அரைச்சேன். நீங்கள் ஒரே ஜாரில் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். முதல்ல மிளகாய் அரைச்சிட்டு பருப்பு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு 15 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 வாட்டி பல்சில் வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க கருவேப்பிலை பொடி.
இந்த பொடி சுட சுட சாதத்தோடு நெய் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லிக்கு தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த பொடி ஹீட் அதிகங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவு சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிட்டா மோர் எடுத்துக்கோங்க.